வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் ஆலய சிறப்பு வாய்ந்த தாரமங்கலம். இந்த தாரமங்கலம் ஸ்ரீ கண்ணனூர் மாரியம்மன் ஆடி திருவிழாவோட 5 நாள் நிகழ்ச்சியும் நம்ம ஒருங்கிணைச்சு முடிஞ்ச வரைக்கும் சிம்பிளாக குறைச்சி போட்டிருக்கிறேங்க. அதுதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா, தீர்த்த குட ஊர்வலம். இதுதாங்க ஆடி திருவிழாவோட முதல் நாள் நிகழ்ச்சிங்க. காலையில் ஒரு 11 மணி சுமாருக்கு மாரியம்மன் கோயிலிருந்து அருள்மிகு வேலாயுத சுவாமி கோயிலுக்கு தீர்த்த குடம் ஊர்வலமாக புறப்படுங்க. அதாவது தீர்த்த குடம் கொண்டு போய் அந்த வேலாயுத சுவாமி கோயிலில் வச்சு முருகனுக்கு அபிஷேகம் பண்ணி அங்கேருந்து தீர்த்த குடம் ஊர்வலமாக, அதாவது 1008 தீர்த்த குடம்னு சொல்லி நோட்டீஸில் போடுறாங்க. அது 1008க்கு மேலேயே இருக்குங்க. அவ்வளோ தீர்த்த குடமும். தீர்த்த குடத்தில் என்னன்னாக்கா காவேரி தீர்த்தம், பால் குடம், பன்னீர் குடம், தேன், சந்தனம், மஞ்சள், குங்குமம், இப்படி அவங்கவுங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி அம்மனுக்கு எதை வச்சு அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதை தீர்த்தமாக கொண்டு வந்து, அதாவது தீர்த்தமான பொருளாகவே தீர்த்த குடத்தில் கொண்டு வந்து கண்ணனூர் மாரியம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அதை அவங்க முன்னாலேயே மாரியம்மனுக்கு ஊற்றி அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த தீர்த்த குடம் போகிறதுக்கு முன்னால் பார்த்துருப்பீங்க, ஊர் பெரியவங்களாம நின்றுருப்பாங்க. 10 நாதஸ்வரம், 10 மேளம், ஹார்மோனிய பெட்டி, தாரை, தப்பட்டை இதெல்லாம் முழங்க, இதோட பம்பையும் முழங்க மாரியம்மனுக்கு தீர்த்த குடம் ஊர்வலமாக அழைச்சிட்டு வந்து அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணி சிறப்பு அபிஷேகம் பண்ணி சிறப்பு செய்வாங்க. இது முதல் நாள் நிகழ்ச்சி. அதே முதல் நாளில் வந்து மதியானம் ஒரு 3-4 மணிக்கு மேலே ஊர் அழைக்கிறதுன்னு ஒரு சம்பிரதாயம் இருக்குதுங்க. அதில் வந்து municipal office, RI office, police station, post office, இந்த மாதிரி அரசாங்க அதிகாரிகளுக்கு மேலதாளம் தாரத்தப்பட்டையோடு போய் அவங்களுக்கு வந்து அழைப்புதல் கொடுத்து ஊர் பண்டிகைக்கு வாங்கன்னு சொல்லி அழைச்சிட்டு வர்றது ஒரு சம்பிரதாயம் அந்த காலத்துலேருந்தே இருக்குதுங்க. பார்த்துட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா, வரிசையாக நின்றுருப்பாங்க. 10 நாதஸ்வரம், 10 மேளம், இதெல்லாம் கச்சேரி சிறப்பாக நடக்கும். வேலாசாமி கோயிலில் பாருங்கள், வரிசையாக தீர்த்த குடத்தை வச்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் அப்படின்னு வரிசையாக எல்லாருமே வேலாசாமி கோயிலில் இருந்து வெளியே வரைக்கும் நிறுத்தி நின்று வச்சுருக்கிறாங்க. இந்த வேலாயுத சுவாமி கோயிலில் ஒரு சிறப்பு என்னன்னாங்க, முருகன் பார்த்தீங்களா லட்சணமாக இருப்பார். அவரோட வலது கையில் வச்சுருக்கிற வேல் வந்து அவர் தலைக்கு மேலே இருக்குங்க. அதனால தான் அதுக்கு பேர் வேலாயுத சுவாமின்னு பேருங்க. இந்த வேலாயுத சுவாமி கோயிலில் மற்றொரு சிறப்பு என்னன்னாங்க, செம்பவளக்கல்லுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப குளிர்ச்சி மிகுந்தது, உடலுக்கு நல்லது. இந்த செம்பவளக்கல்லால் பாருங்கள், பூரா சிவப்பு கலராகவே கோயில் தெரியும். கருங்கல் மாதிரி வெள்ளைக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாமே செம்பவளக்கல்லால் வச்சு கட்டின கோயிலுங்க. குளிர்ச்சியாகவே எந்த நேரம் பார்த்தாலும் இருக்கும். இந்த கோயில் அந்த காலத்துலேயே கெட்டு முதலிங்கிற மன்னர் கட்டி வச்சிருக்கிறாரு. இந்த முருகன் கோயிலில் வந்து ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போனால் ஒரு வருஷத்துக்குள்ளே சிறப்பாக அந்த காரியம் வெற்றி பெறும்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து வலம்புரி விநாயகர் சிலை, அம்மன் சிலை, கோபுரத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னாக்கா கடம்பன், இடும்பன், முருகன் ராஜ அலங்காரத்தில் இருக்கிறது, பார்வதி தேவி முருகனுக்கு சக்தி வேலு வழங்குறது அப்படின்னு சொல்லிட்டு சிற்பங்கள்லாம் நிறையா செஞ்சு வச்சுருக்கிறாங்க. இது பார்க்குறீங்களா, இது இரண்டாம் நாளுங்க, செவ்வாய்க்கிழமை வந்து எவ்வளோ மழை பெஞ்சாலும் இந்த குண்டம் பற்ற வச்சது வந்து காற்று பாருங்கள், மழை பெய்யறது துளி துளியாக நல்லா கொட்டும் பாருங்கள். நல்லா அவ்வளோ மழை பெய்யுது. அந்த மழையிலையும் குண்டம் நல்லா சுடர் விட்டு எரியுதுங்க. இரண்டாம் நாளில் வந்து முத்துக்குமார சாமிக்கு பண்டிகைங்க.
முத்துக்குமாரசாமிக்கு வந்து படைக்கலம் எடுத்து ஏற்கனவே போன வாரத்தில் வீடியோவில் போட்டிருந்தேன். முத்துக்குமாரசாமிக்கு படைக்கலம் எடுத்து பூச்சாட்டணும். அதை வந்து 8 நாள் கழித்து முத்துக்குமாரசாமிகளுக்கு பண்டிகை. இது மூன்றாம் நாள் வந்து புதன்கிழமை குண்டம் இறங்குறது. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் மதம் பாகுபாடு இல்லாமல் தீ மிதிப்பாங்க. அக்னி குண்டம் வந்துங்க பல லட்சம் பேர் மிதிப்பாங்க. விடிய காலம் 3:30 மணிக்கு ஆரம்பித்தாக்கா அடுத்த நாள் காலையில் ஒரு 11 மணி வரைக்கும் குண்டம் மிதிச்சிக்கிட்டே இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அந்த 3 மணி சுமாருக்கு, விடியகாலம் 3 மணி சுமாருக்கு குதிரையை கூட்டிகிட்டு வந்து அதனுடைய பாதத்தை கழுவி அதுக்கு பொட்டு வச்சு அபிஷேகம் பண்ணி அம்மா அழைச்சிக்கிட்டு வந்து அதுக்கு அந்தாண்ட போய் அம்மா அழைக்கிறதுல ஒரு கிடா வெட்டி எல்லாம் சிறப்பு செஞ்சு அதுக்கப்புறம் தான் சாமிக்கு பூஜை பண்ணதுக்கப்புறம் முதல்ல பூசாரி இறங்குவார், ஒரு ஊர் முக்கியஸ்தரங்க இறங்குவாங்க. அதுக்கப்புறம் பக்த கொடிகள்லாம் எல்லாம் இறங்குவாங்க. சாமி ஊர்வலம் வந்து அந்த குண்டை ஸ்டார்ட் பண்ணுறதால உட்கார வச்சுருவாங்க சாமியை. எப்படி மிதிக்கிறாங்க, யாருக்கும் எந்த சிக்கல் வரக்கூடாதுன்ட்டு சாமி கிட்ட இருந்தே பார்த்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஒவ்வொரு வருஷமும் ஊரின் சார்பாக ரொம்ப போலீஸோட சொல்லி ரொம்ப பந்தோபஸ்து கொடுப்பாங்க. இந்த வருஷம் கூட நிறைய பந்தோபஸ்து கொடுத்துருந்தாங்க. 7-8 போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து போலீஸ்காரங்க எல்லாருமே வந்து காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுப்பாங்க. இது இல்லாமல் ஃபயர் சர்வீஸ் இருக்கும், ஆம்புலன்ஸ் இருக்கும், எல்லா வசதிகளுமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருப்பாங்க. இந்த குண்டம் பாருங்கள், தக தக தகன்னு மின்னுது அப்படியே. அதாவது நான் படத்தால் தான் பார்த்துருக்குறேன், அப்படியே தக தகன்னு மின்னும், அந்த லைட் வெளிச்ச மாதிரி. இங்கே நேரில் பார்க்கும்போது மினு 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 மினுன்னு அப்படியே நெருப்பு கங்கு அப்படியே பயங்கரமாக இருக்குது. நானும் கிட்டே தான் இருப்பேன். கிட்ட இருக்கும்போது அதனுடைய அனல் வந்து ஒரு 10 அடி தூரத்துக்கு அந்த அனல் காய்ச்சிங்க. ஆனால் சின்ன குழந்தைங்களாம் பயப்படாமல் நல்லா தீ மிதிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது நிறைய ஆரவாரம் பண்ணுவாங்க. கோயந்தா கோயந்தான்னு கத்துவாங்க, வா வா வான்னு நிறைய ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. ஒரு பூரிப்பாக இருக்கும். இந்த நெருப்பே காட்டிருப்போம் பாருங்களேன், எப்படி பழுத்து போயிருக்குன்னு. இது அப்பப்போ மேலே வந்து பூத்து போயிருக்கும். அதை அப்பப்போ நிற விட்டு விசிறு விட்டு மறுபடியும் அந்த நெருப்பு தெரிகிற வரைக்கும் வந்ததுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தரும் பூ மிதி கொடுவாங்க. இடையிடையே வந்து குழந்தைங்களுக்கு முக்காலி போட்டு பால் கொடுக்க, பால் ஊற்றுறேன்னு சொல்லி வேண்டிருப்பாங்க. அது முக்காலி போட்டு பால் ஊற்றுவாங்க குழந்தைங்களுக்கு. அங்கே சப்போர்ட் பண்ணுறவங்க போலீஸ்காரரு, பக்த கோடிகள் மற்றும் அங்கே சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே நீர் மோர், பாதாம் பால், காஃபி இப்படியெல்லாம் கொடுத்து கொடுத்து அவங்களுக்கும் பாதுகாப்பு பண்ணுவாங்க. மறுபடியும் நிறைய பேரில் தண்ணி வச்சுருப்பாங்க. ரொம்ப பாதுகாப்பாகவே இந்த கொண்ட இறங்க நிகழ்ச்சி நடக்கும். இதில் என்ன ஒரு பியூட்டினாக்கா, இந்த தாரமங்கலத்து ஜனங்க 18 பட்டி ஜனங்க மட்டும் இல்லைங்க, கேரளாவிலேருந்து வராங்க, கர்நாடகா, அந்த கல்லுக்காட்டுக்காரபுரம் கர்நாடகா, பாண்டிச்சேரி, இந்த மாதிரி நிறைய மாவட்டங்கள்லேருந்து வந்து இந்த கோயிலுக்காக வேண்டுதல் வச்சு, இந்த கோயிலில் வேண்டுதல் வச்சு வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் குண்டம் இறங்குறாங்க. அதுதாங்க இங்கே சிறப்பு. இது புதன்கிழமை மூன்றாம் நாள் நிகழ்ச்சியில் சாமி குண்டம் மிதிச்சவங்கள முடிச்சதுக்கப்புறம் சாமி நகர்வலம் வர்றதுங்க. சாமி பாருங்க, தங்கத்தில் அப்படியே ஜிகு ஜிகு ஜிகுன்னு ஜொலிக்குது. தீ மிதிச்சதுக்கப்புறம் பக்தர்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறதுக்காக சாயந்தரம் ஒரு 3-4 மணி வாக்கில் இதுக்கு பூந்தேர் ஊர்வலம்னு பேருங்க. சாமி வந்து நகர்வலம் வந்து அத்தனை பேருக்கும் அருள் பாலிச்சிட்டு போவாங்க.
இந்த ஜோடன் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு விதமாக ஜோடித்து வச்சுருப்பாங்க. ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இதுக்கு முன்னால் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொருத்தரும் கிடா வெட்டுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இரவு நிகழ்ச்சியில் வந்து செவ்வாய்க்கிழமை ஒரு ஆர்கெஸ்ட்ரா, புதன்கிழமை பட்டிமன்றம், வியாழக்கிழமை ஆர்கெஸ்ட்ரா, வெள்ளிக்கிழமை பாட்டு மன்றம், இப்படி வந்து ஒரு 4-5 நாளைக்குமே தாரமங்கலம் திருவிழா களை கட்டிகிட்டு இருக்குங்க. முக்கியமாக பார்த்தாக்கா புதன் வியாழன் இந்த 2 நாளைக்குமே விரல் வைக்கிறதுக்கு இடம் இருக்காதுங்க. அந்த அளவுக்கு தாரமங்கலம் முக்கிய 4 வீதிகளிலுமே மக்கள் கூடியிருப்பாங்க. இந்த பூந்தேர் ஊர்வலம் தொடங்குறதுக்கு முன்னே ஊர் பெரியவங்க தேங்காய் உடச்சி ஒரு 50 தேங்காயாட்டம் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் தேங்காய் கையில் கொடுத்து அவங்க சுற்றி கந்திஷ்டி கழித்து தேங்காய் உடச்சி கிடா வெட்டி அதுக்கப்புறம் தான் சாமி புறப்படும்.
நான் வீட்டில் போய் கேளுங்க, புறப்பாடு எடுத்துட்டு வந்த அம்மா உண்மையா வச்சு பாருங்க.
பாருங்கள், இது வந்து ஒரு நிகழ்ச்சி.
அப்ப பணம் தான் மனித வாழ்க்கையை தீர்மானிக்கிறது.
நிகழ்ச்சி வந்து விஜய் டிவியில் ஆர்டிஸ்டாக இருக்கிற பழனி அவர் தலைமையில் பட்டிமன்றம் நடந்துச்சுங்க.
பணம் இல்லாம மனுஷன் யாருமே வாழ முடியாது. அப்ப பணம் தானே சார் உங்களுக்கு பெரிய விஷயம்.
அந்த நிகழ்ச்சி தாங்க.
சொத்து பத்துக்கள் தான் சார் பெரிய விஷயம்.
இந்த தாரமங்கலம் கோயிலில் என்ன ஒரு சிறப்புனாங்க, ஒரே பீடத்தில், அதாவது பழைய காலத்து கோயில் தான், ஒரே பீடத்தில் மாரியம்மனும் காளியம்மனும் உட்காந்துருப்பாங்க.
சொத்து இருந்தா தான் சார் மதிப்பான், சொத்து இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க அப்படின்னு பேசுறதுக்கு ரெண்டு பேர், சொந்த பந்தங்கள்லாம் பேசுறதுக்கு ரெண்டு பேர்.
இதில் நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு இடது பக்கம் கொஞ்சம் சின்னதாக சின்ன உருவத்தில் இருக்கிறது மாரியம்மன், வலது பக்கத்தில் இருக்கிறது கொஞ்சம் ஒரு 4 இன்ச்சு உயரமாக இருக்கும், அது காளியம்மனுங்க.
ஆனா நான் இந்த மேடையில் அமர்வதற்கு காரணம் உண்மையாவே சொல்ல போனா எத்தனையோ பேரை கூட்டு வந்து நடத்துற மேளம் அப்படின்னு கேட்டா அது சேலம் தான்.
அதாவது அக்காவும் தங்கையும் ஒரே பீடத்தில் வீட்டில் இருக்கிற கோயில் தாரமங்கலம் கோயிலுங்க.
சேலத்தை தவிர்த்து தான் மற்ற ஊரெல்லாம் எல்லா ஊர்ல எங்க ஊர்லாம் உண்மையா சொன்னா ஆடல் பாடலாம் வச்சுருவாங்க.
இந்த கோயிலுக்கு இன்னொரு சிறப்பு இருக்குதுங்க. அருந்த நாக்க அணைச்சவ தான் தாரமங்கலம் கண்ணனூராயா அப்படின்னு சொல்லுவாங்க.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆடல் பாடல்னா வச்சுக்கலாம்டா.
இது எதுக்காக சொன்னாங்க, ஒரு பக்தன் வந்து விரதம் இருந்து அவன் ஒரு காரியம் நிறைவு பெற்ற உடனே நாக்கு அறுத்து காணிக்கையாக போட்டாராம்.
அதுக்குன்னா ஒரு பாட்டு வச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை நடுவில் டான்ஸ் ஆடுது. ஆத்தாண்டி
அவன் துடிக்கிறத பார்த்துட்டு அந்த நாக்கை எடுத்து அணைச்சி வச்சாதான் அந்த மாரியம்மன்.